டெல்லி விவசாயிகளின் போராட்டத்தில் ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மற்றும் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் கிருஷ்ணகிரியில் கருப்பு பட்டை அணிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரே ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மற்றும் அனைத்து தொழிற்சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மாநில பொருளாளர் கே.பி. பெருமாள், தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரையாற்றினார். இந்த போராட்டத்தில் எம்.எஸ். சாமிநாதன் அறிக்கையை அமல்படுத்த வேண்டும், அரசாங்க கொள்முதல் மையங்கள் அனைத்து இடங்களிலும் திறக்கப்பட வேண்டும், முழுமையான கடன் தள்ளுபடி மற்றும் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களின் சுரண்டலை கட்டுப்படுத்த வேண்டும், மின்சாரம் தனியார் மயமாக்கலை ரத்து செய்ய வேண்டும், ஸ்மார்ட் மீட்டரை ரத்து செய்ய வேண்டும், 300 யூனிட் இலவசம் மின்சாரம் வழங்க வேண்டும், வெள்ளம், தேசிய பேரிடர் நிவாரணம் 1 லட்சம் கோடி வழங்கப்பட வேண்டும், தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தை விவசாயத்துடன் இணைத்து ஆண்டுக்கு 200 நாள் வேலையும் தினம் 700 ரூபாய் ஊதியமும் வழங்க வேண்டும், 4 தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்து குறைந்தபட்ச ஊதியத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், விவசாயிகள் மற்றும் வேளாண் தொழிலாளர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
ஒன்றிய BJP அரசாங்கம் கடந்த 2020இல் விவசாயிகளை பாதிக்கின்ற 3 வேளாண் சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய போது அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பிய போதும், அதே போல விவசாயிகள் போராடிய போதும் அதை பொருட்படுத்தாமல் நிறைவேற்றியதை கண்டித்து தலைநகர் டெல்லியில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் 2020 நவம்பர் ஆரம்பித்து 11 மாத காலம் போராடினார்கள். 56 பேர் விவசாயிகள் உயிர் நீத்தார்கள். அதன் பிறகு ஒன்றிய மோடி அரசாங்கம் விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயியுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. வாக்குறுதி கொடுக்கப்பட்டு இன்றோடு 5 ஆண்டுகள் ஆகிறது. அந்த வாக்குறுதிகளை ஒன்றிய மோடி அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் இன்றைக்கு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக SKM சார்பாக கருப்பு பேட்ச் அணிந்து இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணகிரியில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக விவசாயிகள் முன்வைத்த கோரிக்கைகள் இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு விவசாயியுடைய ஒப்புதே இல்லாமல் விவசாய நிலங்களை தாரை வார்க்கின்ற அந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். அதே போல விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற அனைத்து விளைபொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை MSP, அதாவது ஏற்கனவே வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் தலைமையிலே அமைக்கப்பட்ட குழு பரிந்துரைத்த அந்த MSP குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தார்கள். அதே போல விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு ஒன்றிய அரசு, அதாவது தொழிலாளி வர்க்கம் நூற்றாண்டு காலம் போராடி பெற்ற அந்த தொழிலாளர் சட்டங்களை நீத்து போக செய்து 4 சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்து இன்றைக்கு முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதாரமான அந்த 4 சட்ட தொகுப்புகளை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். அதே போல இன்றைக்கு TAMILNADU INDIA முழுவதும் விவசாயிகள் போராடி பெற்ற இலவச மின்சாரம், அதாவது TAMILNADU இல் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய உயிரை நீத்து பெற்றதுதான் அந்த இலவச பம்பு செட்டுக்கான மின்சாரம். இன்றைக்கு அந்த மின்சாரத்தை திருத்த சட்டம் 2020 கொண்டு வந்து இன்றைக்கு மின் உற்பத்தியையும் அதே போல மின் விநியோகத்தையும் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்கின்ற மசோதாவை இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கிறது. அரசாங்கம் மின் உற்பத்தி செய்ய வேண்டும், விநியோகம் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு தனியாருக்கு கொடுக்கப்பட்டால் ஏற்கனவே விவசாயிகள் போராடி பெற்ற அந்த பம்ப் செட்டுக்கான மின்சாரம் ரத்தாகும். அதே போல இன்றைக்கு 100 யூனிட் வரை விவசாயிகளுடைய வீடுகளுக்கு குறைந்த விலையிலே மின்சாரம் வழங்கப்படுகிறது, அது ரத்தாகும். அதோடு இல்லாமல் இன்றைக்கு குடிசை வீடுகளுக்கு ஒற்றை விளக்கு மின்சாரம் ரத்தாக கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே விவசாயிகளை, சாமானிய மக்களை பாதிக்கின்ற அந்த மின் மசோதா, புதிய மின்சார மசோதாவை திரும்ப பெற வேண்டும். அதே போல விவசாயிகளுக்கு எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் விவசாய கடன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த கருப்பு பேட்ஜ் அணிகின்ற போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு செவிசாய்த்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தீவிரமடையும் என்பதை ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டு டெல்லியை நோக்கி நவம்பர் மாதம் 26ஆம் தேதி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லி சலோ என்கிற பெயரிலே டெல்லியை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை நடத்தினோம். 3 வேளாண் சட்டத்துக்கு எதிராக கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற அந்த போராட்டத்தின் விளைவாக 3 வேளாண் சட்டம் திரும்ப பெறப்பட்டது. 2021 டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்திய அரசாங்கம் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியோடு ஒப்பந்தம் ஏற்படுத்தியது. அந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையிலே இந்திய நாடாளுமன்றத்திலே 3 வேளாண் சட்டத்தையும் திரும்ப பெறுகிறோம் என்ற முறையிலே முன்மொழிந்து வாபஸ் பெறப்பட்ட பின்பு போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அப்படி ஒப்பந்தத்திலே தெரிவித்த ஒரு வார்த்தையை கூட மோடி அரசாங்கம் இன்றைக்கு நிறைவேற்றவில்லை. குறிப்பாக விவசாயிகளினுடைய மிக முக்கியமான கோரிக்கை சுவாமிநாதன் கமிஷனுடைய அடிப்படையிலே குறைந்தபட்ச ஆதார விலை தீர்மானிக்க வேண்டும் என்று கோரிக்கை, அதற்கு ஒரு மத்திய சட்டம் வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது குறித்து எதுவும் பேசப்படவில்லை. அதேபோல மின்சார திருத்த மசோதா INDIA விலே அமுல்படுத்தினால் இன்றைக்கு செல்போனுக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணுகிறோமோ அதே போல நிலைமை மின்சாரத்திற்கும் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார்கள். அதானியும் அம்பானியும் INDIA விலே மின்சாரத்தை விற்பனை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். அதே போல 100 நாள் வேலை திட்டம் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் அதனுடைய நிதியை குறைத்து கொண்டே வருகிறார்கள். அதிலே மிகப்பெரிய அளவுக்கு கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே 200 நாட்களாக உயர்த்த வேண்டும், 700 ரூபாய் கூலி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அதே போல 4 தொகுப்பு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒன்றிய அரசாங்கம் கடந்த வாரம் அமுல்படுத்தியுள்ளது. இது மிகப்பெரிய ஆபத்தை தொழிலாளிகளுக்கு ஏற்படுத்தும். ஆகவே அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்தும் இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு ஒரு முறை கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என்று கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். மறுபுறத்திலே லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய ஒன்றிய அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக NDA அரசு செயல்படுகிறது. ஒரு மைனாரிட்டி அரசாக BJP அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இந்துத்துவா அடிப்படை கருத்துக்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய வேலைகளை வேகமாக நாடு முழுவதும் ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே இவைகளுக்கு எதிராக இன்றைக்கு ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நாடு முழுவதும் ஒன்றிய அரசுக்கு எதிராக கருப்பு பட்டை அணிந்த தர்ணா போராட்டத்தை தமிழகத்திலேயும் INDIA விலே பல்வேறு வடிவங்களிலேயும் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கிருஷ்ணகிரியிலே இந்த போராட்டம் மிக வலுவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு விவசாயிகளுடைய கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்திலே மிக வலுவான போராட்டத்தை ஐக்கிய விவசாயிகள் முன்னணி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். KP Perumal, Tamil Nadu விவசாயிகள் சங்க மாநில பொருளாளர்.